வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த சண்டே ஃபுல்லாக வந்து கிச்சனுக்கு லீவ் விட்டாச்சுங்க. நாங்கள் இன்றைக்கி தேட்டருக்கு தான் போயிருந்தோம். தலைவர் படத்துக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்கள். போகும்போதே நாங்கள் பாப்கார்ன் வாங்கிட்டு போயிட்டோம். ஆஸ் யூஷுவல் தலைவர் படம் எப்போவுமே போல் மரண மாசாக இருந்துச்சுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான், சாய்க்குட்டி, தங்கச்சியும் தாங்க போயிருந்தோம். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்துட்டு KFCயில் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. இதோட சேர்த்து நாங்கள் வந்து பர்கரும் ரேப்பும் ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. சாய்க்குட்டி பயங்கரமாக என்ஜாய் பண்ணான். சந்தோஷமாக மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு நைட்டும் பயங்கர டயர்டாக இருந்துச்சுன்னு வெளியிலேயே போய் சாப்பிட்டோங்க. காளான் தோசை, பன்னீர் தோசை, கொத்து பரோட்டா, மசால் தோசை இந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோங்க. கடைசியாக நாங்கள் வந்து கலக்கியோடு சேர்த்து முடிச்சிட்டோங்க. டேஸ்ட் செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த கடையில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலக்கி, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சேவை, தோசை டிஃப்ரெண்ட் டைப்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. எங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் சாப்பிட்டு ஃபைனலாக குல்ஃபியும் சாப்பிட்டு நாங்கள் வந்து முடிச்சிட்டோங்க இன்றைக்கி டேவை.